சாவை வென்ற சனாதனம் வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, சரணாகதி செய்தால் பாவம் போகுமா? இது பலரும் இன்று எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி. காரணம் என்னென்னா, இந்து சம்பிரதாயத்திலே மோட்சம் வேண்டுமானாலும் அல்லது பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டுமானாலும் சிறப்பாக சாஸ்திரங்கள் விதிக்கக்கூடிய சடங்குகள் என்ன அப்படின்னா, தவம் செய்யலாம், தானம் பண்ணலாம், யாகம் பண்ணலாம், தீர்த்த யாத்திரை செய்யலாம். இவைதான் பாவங்களை போக்கும், மோட்சத்துக்கு வழிவகுக்கும் அப்படி தான் சொல்லியிருக்கு. ஆனால் இந்த சரணடைந்தால், கடவுளே என்னை காப்பாற்றுன்னு சரணடைந்தாலே போதும், அவன் பாவங்களை மன்னிச்சிருவான், நம்ம கேட்குறத கொடுப்பான்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் வந்தது. அது பஜகோவிந்தம் பாடின சங்கராச்சாரியாரும், துவைதம் பேசின மத்வாச்சாரியாரும், விசிஷ்டாத்வைதம் சொன்ன ராமானுஜரும் இந்த சரணாகதியை வலியுறுத்தி இருக்கிறார்கள். இப்போது எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது இந்து மதத்தில் ஏற்பட்ட ஒரு கொள்கை அல்ல, மேல்நாட்டு தாக்கம். ஏறக்குறைய 2000 ஆண்டுகளாக மேல்நாட்டிலே நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்குறோம், பாவ சங்கீர்த்தனம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டை அவங்க ஏற்படுத்திட்டாங்க. அந்த மதங்களுடைய தாக்கம், அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் இங்கே நாட்டை ஆண்டதனால் வந்த ஒரு தாக்கம். இங்கே இந்து மதத்திலையும் மன்னிப்பு, சரணாகதி அப்படின்னு வந்துருச்சு. உண்மையில் இந்து மதத்துக்கு உரியது பட்டினி கிடந்து தவம் இருக்கிறது, தானம் பண்ணுறது, தீர்த்த யாத்திரை பண்ணுறது, யாக யஜ்ஞங்கள் பண்ணுறது தான். என்னை காப்பாற்றுன்னு காலில் விழுந்தால் உடனே கடவுள் காப்பாற்றிடுவார், அவர் கோபம் தணிஞ்சிரும், மன்னிச்சிருவாருங்கிறது இப்படி ஒரு கான்செப்ட் இந்து மதத்தில் இல்லை என்று ஒரு குற்றச்சாட்டு. இதுக்கு இது மேல் மட்டத்தில் பேசப்பட்டது, நம்ம கவலை இல்லாமல் இருந்தோம். இப்போது இது பொதுமக்கள் மட்டத்திலையும் வந்துருச்சு. இப்படி ஒரு சந்தேகம் பலரும் கேட்கிறார்கள். அதனால இதை பற்றி நாம் பேச வேண்டியிருக்கு. சைவத்தில் கூட நாயன்மார்களுடைய ஸ்கூல் ஆஃப் தாட் என்னென்னா இந்த சரணாகதி தான். அவர்களும் இதே மாதிரி தான் சரணடைகிறார்கள்.